வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். செம்மண் புனிதரே போற்றி போற்றி. நாம் சிவகங்கை மறை மாவட்டத்தில் இருக்கின்ற ஓரியூரில் இருக்கிறோம். செம்மண் புனிதர் தூய அருளானந்தர் அவருடைய அருட்தலத்தில் இருக்கிறோம் நாம் இங்கே. இதான் நம்முடைய அந்த ஆலயத்தை வரவேற்கின்ற அற்புதமான வரவேற்பு ஆர்ச் வளையம், நுழைவாயில். வாங்க உள்ளே போயிட்டு புனிதரை தரிசனம் பண்ணலாம். வாங்க, ஆர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். அற்புதமான மணற்பாங்கான இடம் அது. அது உள்ளே போயிட்டுருக்குறோம். ஆலய முகப்பிலேயே அருளானந்தருடைய மிக பெரும் ஒரு சுரூபம் இங்கே வைக்கப்பட்டிருக்குது. அங்கே கிட்ட போய் பார்க்கலாம். இவ்வளோ பெரிய சுரூபம், தூய அருளானந்தர் சுரூபம். புனித அருளானந்தர் திருத்தல பசிலிக்கா.
எப்போதுமே இங்கே இருக்கேன். மே மாதம் பூரா இங்கே, மே மாதம் பூரா இங்கே தான் இருக்கேன். நாளைக்கு 4ஆம் தேதி இங்கே தான்ப்பா. அங்கே வச்சுட்டு இங்கே வருவா. இங்கே வந்து அங்கே வச்சுட்டு இங்கே வச்சிருவாங்க. இங்கே வச்சிருவாங்க. நாளைக்கு அரசாங்க
தூய அருளானந்தரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜான் தே பிரிட்டோ தூய அருளானந்தர் இந்த பகுதியில் பணியாற்றிய மாபெரும் புனிதர். இவருடைய மனமாற்றத்தால் தடியத்தேவர் என்கின்ற ஒரு நிலச்சுவான்தார் மனம் மாறி ஞானஸ்தானம் பெற்றார். அவருடைய மனைவிகளில் ஒருவர் இந்த பகுதியை ஆண்ட ஒரு குறுநில ராஜாவுடைய தங்கை. அருள் என்ன பண்ணார், சரி உன்னுடைய ஞானஸ்தானம் நீ வாங்கிட்டதால ஒரு முதல் மனைவியை மட்டும் நீ வச்சுக்கிட்டு, மனைவியை நீ கூட வச்சுக்கிட்டு மீதி மனைவியை அனுப்பிச்சிடுன்னு சொல்கிறாரு. அப்போது அந்த குறுநில மன்னருடைய அந்த தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, போயிட்டு கம்ப்ளைண்ட்டு தன் அண்ணங்கிட்ட, சகோதரர் கம்ப்ளைண்ட்டு. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த குறுநில மன்னன் அருளானந்தருடைய தலையை வெட்டச் செய்த இடம் இந்த ஓரியூர் மண். இந்த மண்ணிலே தான் தூய அருளானந்தருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அவருடைய திரு ரத்தம் சிந்த ரத்தம் இந்த பகுதியில் நம்ம இருக்கிறோம். நம்ம இங்கே அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இந்த ஆலயத்தோட திருவிழா. நான் பார்த்த கிடையாது, கேள்விப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் செம கூட்டம் இருக்குமா இங்கே. இந்த இடத்துல எல்லாருக்கும் அன்னதானம் உண்டு. அன்னைக்கு மிக பெரும் ஒரு விழாவாக இந்த பகுதியில் சிவகங்கை மறை மாவட்டத்தில் அருளானந்தர் ஓரியூர் விழான்னா அப்படிப்பட்ட ஒரு விழாவா அது. சரி வாங்க, இன்னும் கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்கே வந்தேன். அப்போ இது வந்து திருத்தலமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் ஷைனாக மாற்றிருக்கிறாங்க, திருத்தல பேராலயமாக மாற்றிருக்காங்க. இப்போ தான் அங்கே போர்டு வச்சுருக்காங்க. மிகவும் அற்புதமான ஒரு செய்தி இது. இந்த ஆலயத்திற்கு பின்பக்கம்தான் நாங்கள் நைட்டில் வந்துருக்குறோம். அதனால் சரியாக உங்களுக்கு வீடியோ பதிவு செய்ய முடியல. பின்னாடி ஒரு கோயில் தெரியுதா உங்களுக்கு இருட்டில்? அந்த இடம்தான் அவர் வந்து அங்கே சொல்கிறது அந்த அருளுடைய தலை வெட்டப்பட்ட அந்த இடமை தான். அங்கே செம்மண் வச்சுருப்பாங்க. அங்கே இங்கே வருகின்ற மக்கள் செம்மண்ணை ஒரு அர்ச்சிக்கப்பட்ட பொருளாக இங்கேருந்து கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு அவங்க நிலத்துல போடுவாங்க, அவங்க கிணத்துல போடுவாங்க. அதை வந்து ஒரு மாதா கூடத்தில் வச்சு அதை ஒரு புனித பொருளாக பண்டமாக பயன்படுத்துவாங்க. அற்புதமான ஒரு திருப்பண்டம் இங்கே செம்மண் இங்கே தரப்படும். இந்த இடத்துல தான் நாம் இருக்கிறோம். நாம் இங்கே இதோ அந்த அருளானந்தரோட திருப்பாதத்தில் நிற்கிறோம். அவருடைய பரிந்துரையை நாடுவோம். ஓகே, நாம் இருக்கின்ற இடம் ஓரியூர் தூய அருளானந்தர் திருத்தல பேராலயம். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.